கோவில் கனவில் வந்தா நம்ம கனவுல ஏன் கோவில் வருது? எதுக்காக கோவில் கனவில் வருது? கோவில் வர்றதுக்கான காரணம் என்ன? அந்த கோவில் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் வாழ்க்கையில் கோவில் சம்பந்தமான கனவுகள் வர்றதுக்கான முக்கிய காரணங்களை பற்றியும், அதே மாதிரி நீங்கள் கனவுல ஆலயத்துக்குள்ளே போகிற மாதிரியோ அல்லது ஆலயத்துக்குள்ளே நீங்கள் போக முடியாமல் தவிக்கிற மாதிரியோ, அல்லது கடவுள் கனவுல உங்களுக்கு வராங்க அப்படின்னா கடவுளுக்கு மாலை போடுவதனால அந்த மாதிரியான கனவு வந்தாலும், திருவிழாவில் நீங்கள் கலந்து கொள்கிற மாதிரி கனவு வந்தாலும், விளக்கு ஏற்றுதல் போல கனவு வந்தாலும், திருமண கோலத்தை கனவுல கண்டாலும், இதுக்கெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குங்க. அந்த பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த கனவுகளை பற்றி விளக்கும்போது நம்மளுடைய நினைவுகளில் கற்பனையோட வடிவம்தான் கனவு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மனதின் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய நினைவுகளின் வெளிப்பாடு தான் கனவு. ஒருவர் ஆலயத்துக்குள்ள போகிற மாதிரியான கனவு கண்டா அவருக்கு நண்பர்களின் வட்டாரத்தில் அன்பு ஆதரவு ஏற்படுங்க. நண்பர்களின் உதவி இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். ஆலயத்திற்குள் நுழைய முடியாமல் கூட்டத்தில் அவதிப்படுவது போல கனவு கண்டா எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்னு அர்த்தம். உங்களின் வளர்ச்சியில் தடைப்படும் அப்படின்னு அர்த்தம். இறைவனை கடவுளை கண்டா உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. பிரச்சனைகள் விலகி யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண தடை விலகி நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. இறைவனுக்கு மாலை போடுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா லாபகரமான செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுங்க. இதுவே திருவிழாவை சுற்றி பார்க்கறது போல கனவு கண்டா வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் பொருட்கள் வாங்கும் யோகமும் வருங்க. அதனால கடனுமே வாங்குவீங்க. இருந்தாலும் குடும்பத்திலும் உங்க மனதிலும் சந்தோஷம் இருக்கும். திருவிழாவில் யாரையாவது நீங்க தேடுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா தொழிலில் சில சங்கடங்கள், உறவுல விரிசல், இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் வருங்க. காலம் கடந்து இருந்த விஷயங்களுக்கு புதிய வழி கிடைக்குங்க. சுமங்கலி பெண் கோவிலில் விளக்கு ஏற்றுவது போல கனவு வந்துச்சுன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. திருமண கோலத்தை கனவுல கண்டீங்கன்னா சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் ஏதாவது வந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.